நமது விஸ்வம் விஷுவல்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்வசு. புனர்வசு மூணு பாதம், மிருகசீர்ஷம் கடைசி ரெண்டு பாதம். இதான் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புதனே மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவான இந்த புதன் ரொம்ப அற்புதமான கிரகம். பச்சை நிறத்தில் இருப்பார். இந்த மிதுன ராசிக்காரருக்கெல்லாம் பச்சைக்கல் மோதிரம் போட்டுக்கோங்க, பெருமாளை போய் சேவிங்கன்றோம். பச்சை நிறம், பயங்கரமான அறிவு ஆற்றல். நீங்கள் இப்போ அறிவு ஆற்றல் உடனே அவன் பெரிய படிப்பு படித்தாதான்றது கிடையாது. படிக்காதவன் மிதுன ராசியில் இருந்தாலும் தன் செயல்பாட்டால் உயர்ந்து விடுவான். செயல்பாட்டால். நீங்கள் வந்து மிதுன ராசியை பற்றி நம்ம சொல்லிச்சு ரொம்ப பிரமாதமாக சொல்லுவோம். ஏன்னா மிதுன ராசிக்கு இப்போ கிரகங்கள் ரொம்ப நன்னா இருக்குது. பதினொன்றாம் இடத்துல குரு, நேர் ஏழில் சூரியன் செவ்வாயா வந்து ராசியை பார்க்குற. சாதிக்க முடியாததை இந்த ஆண்டு சாதித்து விடுவார்கள். சாதிக்க முடியாததை, இதெல்லாம் சாதிக்க முடியாது அப்படின்னா இந்த ஆண்டு முடிச்சிடுவாங்க. வீடு வாங்கணும் வாங்கிடுவாங்க, கல்யாணம் பண்ணோம் போயிடுவாங்க, குழந்தை பிறக்கலையே பறந்துடும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், தொழில் மாற்றம், தொழிலில் பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. சிலர் கடல் கடந்து போய் தன் வியாபாரத்தை பெருக்கி, இல்லை உத்தியோகத்தால் வெளிநாடு சென்று, பத்தில் ராகு, அப்பா வெல் செட்டில். இந்த ஒரு ஆண்டு சம்பாதிக்கலே வீடு வாங்கிடுவாங்க, வீடு நிலம் வாங்கிடுவாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. திருமணம் பண்ணச்சே அந்த முகூர்த்த நாள் மட்டும் நல்லதாக பார்த்துக்கோங்க. கரெக்டான முகூர்த்த நாளில் கல்யாணம் பண்ணுங்க. எல்லாருமே முகூர்த்த நாள் தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த ஆண் பெண்ணுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் தாராபலன் பேர் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆண்டு திருமணம் செய்கின்ற பொழுது இருவருக்கும் இந்த நட்சத்திர ரீதியான நல்ல பொருத்தம் இருக்கும்படியான நாளாக பார்த்து சுப முகூர்த்த வளர்புறை முகூர்த்த நாளில் கல்யாணம் பண்ணால் இவர்கள் திருமணத்தினால் சிறு தடங்களும் இருக்காது. வேளா வேலை கரெக்டாக சாப்பிடுங்க. ஏன்னா குரு அடுத்த மாற்றம் பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்புற. ஒழுக்கம் முக்கியம். ஒழுக்கம்ன்றது என்ன தெரியுமா? நம்ம கரெக்டாக நடந்துக்கிறது தான் ஒழுக்கம். ஒழுக்கன்றது ஒன்றும் பெருசு கிடையாது. இதுதான் கரெக்ட், இது கரெக்ட், எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது சரின்னு சொல்லிடுறோம். சிலரால் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுறது சரியில்லைன்னு சொல்லிடுறோம். இப்போ மிதுன ராசிக்கு நன்னா இருக்குன்னாக்கா இவருக்கு வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்திகள் ரொம்ப நாளாக காத்துன்னு இருக்கான். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு மேல் படிக்கோ உத்தியோகத்துக்காக அப்ளிகேஷன் கொடுத்துட்டே இருக்கான் ஆஃபீஸில். இந்த ஆண்டு ஜனவரிலேருந்து டிசம்பருக்குள்ளே இவன் கடல் கடந்து போய்விடுவார், கண்டிப்பாக போயிடுவார். போயிடுவார் அப்படின்னா அங்கே போய் சந்தோஷமாக இருப்பார். வெறுமை போகிறதா, குரு பதினொன்றில் இருக்கார்ல, பணம் சம்பாதிப்பார், எக்கச்சக்கமாக சம்பாதிச்சு நல்லா இருப்பார். நாலாம் இடத்துல கேது உட்காந்துருக்கார்.
நிலம் இருக்குது, வீடு கட்டணும், கட்டிடுவார். இப்போ மிதுன ராசிக்காரர்கள் பெரிய அறிவுஜீவின்னு சொன்னோம். அவர்கள் படிக்காமலே அறிவுஜீவியாக இருந்தாலும் படித்த அறிவுஜீவிகளுக்குள்ள இன்னும் வாய்ப்புகள் வசதிகள் அதிகமாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல புதனோடு சேர்ந்துருக்க, ராசியாதிபதியோடு சேர்ந்துருக்குன்னா சாதிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சாதிச்சிருவாங்க. படிக்கணும்னு நினைச்சா படிச்சிருவாங்க. இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணோன்னா பிடிவாதமாக பாஸ் பண்ணிவிடுவாங்க. ஒரு சிஏ எழுதிட்டே இருக்கான் ஒரு பையன், ஒரு ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கு மூணு மார்க்கில் கோட்டை விட்டுட்டா இருக்கான்னா இந்த ஆண்டு அவன் பரீட்சையில் கண்டிப்பாக பாஸ் பண்ணி விடுவான். காதல் திருமணம் கைகூடும். காதல் திருமணம் கைகூடும்னா நீங்கள் சில பேர் தப்பாக எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லை, விரும்பி திருமணம் நல்லபடியாக முடித்து நல்லபடியான திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஆண்டு முடிவதற்குள் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இந்த ஆண்டு முடிவதற்குள்ளே அவர்களுக்கு டாக்டர் சொல்லுவார், உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னென்ட் அப்படின்ட்டுன்னு. நல்ல செய்தி வரும் மிதுன ராசிக்கு. எவ்வளோ பாருங்கள், அற்புதமான பவர். இதெல்லாம் வந்து எத்தனை தவம் பண்ணாலும் நல்ல மனைவி கிடைக்கிறது கஷ்டம், நல்ல குழந்தை கிடைக்கிறது கஷ்டம். மிதுன ராசிக்கு ஆப்பர்ச்சுனிட்டியான நேரம் அது. இப்போ கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறந்துடும். குழந்தை பிறக்கலை, ஒரு மாதமாக ரெண்டு மாதமாக மூணாம் மாதமாக உண்டாயிடும். அவங்களுக்கு வந்து நல்ல செய்தியை கொண்டு வந்து கொடுத்துருவார் கடவுள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ளே ப்ரெக்னன்சி தெரிஞ்சிடும். இதெல்லாம் வந்து ஜாதகத்து ரீதியாகவும் இந்த கிரகச்சார ரீதியாகவும் பார்க்கின்ற பொழுது அவருக்கு நல்ல செய்தியை சொல்லுவார். யார் ஒம்புக்கும் போகாதீங்க, யாரிடையும் கருத்து வேறுபாடு வேண்டாம். இந்த கருத்து வேறுபாடு மனஸ்தாபத்தை அதிகமாக்கும், பிரச்சனையை அதிகமாக்கும். தாய் தந்தையரிடம் கருத்து வேறுபாடு வேண்டாம், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடு வேண்டாம். இப்போ புதன் மகாவிஷ்ணுன்னு சொன்னோம். இந்த மகாவிஷ்ணுவான புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்க ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்தார். இந்த ஆறாம் இடம் சத்ரு ரோகஸ்தானம்னு பேர். குரு பதினொன்றாம் இடத்துல பன்னெண்டாம். இந்த மூணுத்தை வச்சு தான் நம்ம பரிகாரமே கொடுக்க போகிறோம். நேராக பெருமாள் கோயிலுக்கு போங்க. எந்த பெருமாள் கோயில் வேணால் போங்க, பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில், ரொம்ப தூரம்லாம் கஷ்டப்படாதீங்க. பெருமாள் கோயிலில் போய் பெருமாளையும் தாயாரையும் செய்யுங்க. வாரம் வாரம் பண்ணலாமா, மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம். கண்டிப்பாக வார வாரம் பண்ணுறது நல்லது. இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் பண்ணுறது ரொம்ப நல்லது. பெருமாளை போய் சேர்க்கிறது. இப்போ பிள்ளையார் நவகிரகத்தையும் பிடிச்சிக்கோங்க. பிள்ளையாருக்கு ஒரு கும்பிடு, நவகிரகத்தை ஒம்பது சுற்று, நாலில் கேது பத்தில் ராகு, கேந்திரம்னு பேர் அதுக்கு. இந்த கேந்திரத்தில் இருக்கிற கிரகத்தை நம்ம வணங்குகின்ற போது கேந்திராதிபதி நம்மளை காப்பாற்றிடுவார். அப்போது பார்த்துக்கோங்க. வேலையில் யாருக்கிட்டையும் மனஸ்தாபம் வேண்டாம், யாருக்கிட்டையுமே பிரச்சனையே வச்சுக்காதீங்க. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னா பத்தில் இருக்கிற ராகுவால் உவ நம்ம உயர்ந்து போயிடுவோம். உத்தியோகம் மாறுறதா நல்ல வேலைக்கு போயிடுவீங்க. அந்த மே மாதத்துக்கு மேலே ஒன்றாம் தேதியிலேருந்து குரு மாறினதுக்கப்புறம் வேலையை மாற்றிக்கிறத கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. மிதுன ராசிக்கு உத்தியோகம் மாற போகிறோம், மே மாதத்துக்குள்ளே மாற்றிக்கோங்க. முடியல ஒன்றாம் தேதிக்கு மேலே அவசரப்படாதீங்க. கம்பெனியை இழுத்து மூட்டா வேறு வழி இல்லைன்னா வேலைக்கு போய் தானே ஆகணும், அப்போ பார்த்துக்கலாம். வேலையிலேருந்து மாறத்துன்னா ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நீங்கள் அதற்கான மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வெளிநாடு போகிறதுக்கு ஏப்ரல் மாதத்துக்குள்ளே இல்லை, எப்போ முயற்சி பண்ணாலும் போயிடலாம். பத்தில் ராகு அங்கேயே தான் இருக்க போகிறேன், மாற போகிறது இல்லை. மருந்து மாத்திரை சாப்பிட்ற மிதுன ராசிக்காரங்கள், ஹார்ட் பேஷண்ட்டு, வேறு ஏதான உடல்நல பாதிப்பு, சுகர் இருக்குது, எந்த பிபி இருக்குன்ற மாதிரி இருந்தேன்னா ஒழுங்காக மாத்திரை மருந்து சாப்பிடுங்க. மருந்து மாத்திரையை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பீரியாடிக்கல் செக்கப் கரெக்டாக ரெண்டு மாதத்துக்கு ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணோம், சுகர் டெஸ்ட் பண்ணுறோம், ஒன்று ஒன்று பண்ணுறோம், உங்களுக்கு இசிஜி எடுக்கணும், ஏன் கரெக்டாக எடுத்துக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே ஒரு வாட்டி மாஸ்டர் செக்கப் பண்ணிவிடுங்க. எந்த வியாதியும் இருக்கா, வியாதி இருக்கணுன்றதுக்காக சொல்ல, இருக்காதுன்றதுக்காக சொல்கிறோம். அப்பா ஃப்ரீ, அப்பா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறோம் இல்லையா? இதுதான் கடவுள் வழிபாடு. இது இதை மாதிரி நம்ம பண்ணிட்டு வச்சு நம்ம ராசிக்கு ஏற்கனவே நல்லதை இரட்டிப்பிக்கும், ஏற்கனவே இருக்கிற கசப்புகளை மைனஸ் ஆக்கிடும். இறங்கிட்டே வந்துடும் கஷ்டம், ஏறிட்டே போயிடும் நல்லது. இப்படி தான் கடவுளுடைய வழிபாடு ரொம்ப சிறந்து. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டமே வராது. இன்னொன்று ஐடியா சொல்லித்தரேன். இப்போது மிதுன ராசிக்கு ஏழில் சூரியன் செவ்வாய் சொன்னோம். நீங்கள் சோளிங்கர்னு ஒரு ஊர் இருக்குது, சோளிங்கர் பெருமாள் நரசிம்மரும் இந்த கார்த்தி மாதத்தில் அவர் கண் திறப்பார்னு ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. கார்த்தி மாதத்தில் போக முடிஞ்சால் போகலாம், இல்லாட்டி எப்போ வேணால் போகலாம். புதன்கிழமை போங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை போங்க. கார்த்தி மாதத்தில் என்றைக்கு வேணால் போகலாம். போயிட்டு அந்த அனுமாரையும் அந்த நரசிம்மரையும் ஃபஸ்ட்டு நரசிம்மரை சேவிங்க. அனுமார் கார்த்தால ஆரம்பித்து சாயந்தரம் முடிகிறதுக்குள்ளே ரெண்டு பேரையும் ஒரே நாள் சேவிச்சிடும். உயர்ந்த நிலையில் மலை மேல் இருக்கிற பெருமாளையும் அனுமாரையும் சேவித்தால் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே வராது, வியாதி வராது, வியாதியே இருக்காது. மருந்து டாக்டர் அவர் தான், புதன் தான் மகாவிஷ்ணு மாதிரி, புதன் தான் டாக்டர். தன்வந்திரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதான் புதன். இந்த தன்வந்திரியை போய் சேவிக்கிற போல இங்கே சோழிங்கரில் போய் சேவிங்க. இப்போ தன்வந்திரி ஸ்ரீரங்கத்தில் இருக்கார், போக முடிஞ்சால் அங்கேயும் போய் சேவிங்க. கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சு நன்னா இருப்பீங்கன்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.